அவர்கிட்ட பேசிருங்க. நான் கண்ணன் போலீஸ் பேசுறேன்.
சார் வந்துட்டானுங்க சார், வந்து சார் வந்துட்டானுங்க சார்.
என்ன- என்ன சொல்றீங்க?
சார் வந்து சார் வர்றேன் வர்றேன் ஸ்டேஷனுக்கு வர்றேன் சார்.
உண்மையிலேவா?
கொஞ்சம் வாங்க சார், அஞ்சு காருங்க சார்.
என்ன சொல்றீங்க பிரபு? எங்க இடம் சொல்லுங்க.
சார் வந்துட்டானுங்க சார், முடிஞ்சது சார், லைஃப் முடிஞ்சது.
என்னங்க சொல்றீங்க? கண்டு.
கற்பனை பண்ணி பார்க்கும்போதே நெஞ்செல்லாம் பதபதப்பாக இருக்குது. எப்படியாப்பட்ட ஒரு கொடுமை நடந்திருக்கும், எவ்வளோ பெரிய ஒரு அநீதி நடந்திருக்கு. நல்லது செய்யணும்னு நினைக்கிறதுக்காக கெட்டதை தடுக்கணும், மக்களுக்கு பாதுகாப்பான வேலைகளை செய்யணும், அரசாங்கம் வகுத்திருக்கிற சட்டத்தை மீறி யாரும் நடக்கக்கூடாது, சட்டத்துக்கு உள்ளதான் எல்லாருமே இயங்கணும்னு நினச்ச ஒரு ரிப்போர்ட்டருக்கு இந்த மாதிரி ஒரு நிலை. அநியாயத்தை தட்டி கேட்கணும், நல்லதை அதிகமாக மேற்கொள்ளணும், எங்கெல்லாம் அநீதி நடக்குதோ அதை பற்றியெல்லாம் பேசணும் அல்லது தட்டி கேட்கணும்னு நினைக்கிற எல்லாத்துக்கும் இந்த நிலைமை ஏற்படும் அப்படின்னா இனிமேல் எதுக்கு இந்த வேலையை செஞ்சுட்டு?
வீரன் என்ன தெரியுமா? பயம் இல்லாத மாதிரி நடிக்கிறதா.
நியூஸ் செவன் ரிப்போர்ட்டர் தாக்கப்பட்ட இந்த சம்பவம், இந்த சம்பவத்தில் நான் அந்த நியூஸ் செவன் ரிப்போர்ட்டரை ஒரு மிகப்பெரிய வீரனாக பார்க்குறேன். ஏன்னா தனக்கு ஒரு பாதிப்பு இருக்குது, தன்னை வந்து ஒரு கூலிப்படை துரத்திட்டு இருக்குது, ஏதோ ஒன்று பண்ண போகிறாங்க அப்படிங்கிற தகவல் அவருக்கு முன்னாலேயே தெரிஞ்சிருக்குது. தன்னை காப்பதற்காக எவ்வளவோ முயற்சிகள், காவல்துறையோட உதவியை நாடுவதற்காக எவ்வளவோ முயற்சிகள் மேற்கொண்டும் அவருக்கு எந்த உதவியுமே செய்யப்படலை. செய்யப்படாமல் இருந்தாலும் தன்னை வந்து ஒரு பயமே வெளியில் தெரியாத மாதிரி, பயம் இல்லாத மாதிரி நடித்து தன்னை ஒரு வீரனாக நிலை நிறுத்தியிருக்காரு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அதே சமயம் அந்த கூலிப்படையும் அந்த கூலிப்படையை ஏவி விட்ட அந்த கோழை கோழைகளும் பேடி பசங்களும் இந்த இடத்துல எனக்கு வந்து அருவருக்கத்தக்க தப்பான ஒரு பிறப்பில் வந்த மாதிரி தான் எனக்கு தெரிகிறாங்க. இவன் இந்த கூலிப்படையை ஏவி விட்ட ஒருத்தன் இந்த ரிப்போர்ட்டர்னால ஏதோ ஒரு பாதிப்பு பாதிப்பை அடைஞ்சு இவனை வந்து முடிச்சிடணும்னு நினச்ச ஒருத்தருக்கான் பாருங்க. அவனை பற்றி யாருமே பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அவனை பற்றி பேசி இவ்வளவு பெரிய பிரச்சனை அவனுக்கு ஏதோ ஒரு இழப்பை ஏற்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறதுனால தான் அந்த ரிப்போர்ட்டரை தாக்கியிருக்கான். ஒருவேளை நாளைக்கு இவன் யாருன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இவனை பற்றி முழுமையாக தமிழ்நாடு முழுவதும் பேசும், காரி துப்பும் உன்னுடைய பிறப்பை அதிகமாக சந்தேகத்திற்குள்ளாக்கக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு அநீதி நடக்குது. இப்போதான் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சேவியர்குமார் கன்னியாகுமரி குளித்தலையில் கொலை கொலை செய்யப்பட்டு அவருடைய சடலத்தை புதைச்ச இடத்துல ஈரம் கூட காஞ்சிருக்காது. அதுக்குள்ள இன்னொரு கொலை இன்னொரு கொலை முயற்சி, மிகப்பெரிய வெறிச்செயல் பொதுவான இடத்துல. இல்லை தெரியாம தான் கேட்குறேன், உங்களுக்கு உண்மையிலேயே ஒருத்தர்னால பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு தீர்வாக வாக்குவாதம் பண்ணி வெல்ல முயற்சி பண்ண முடியாதா உங்களால்? அவ்வளவு கோழைகளா அவ்வளவு பொட்டைகளாக தான் நீங்களாம் இருக்கீங்களா? சேவியர்குமார் விவகாரமாக இருந்தாலும் சரி, இந்த விவகாரமாக இருந்தாலும் சரி, இல்லை அதையும் மீறி என்னால் வாக்குவாதம் பண்ணி ஜெயிக்க முடியாது அப்படின்னா ஒத்தைக்கு ஒத்த நின்று ஜெயிக்க வேண்டியதுதானே. எதுக்கு பொட்டைய மாதிரி பத்து பேர், பன்னெண்டு பேர், ஆறு பேர், ஏழு பேர் எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் கத்தி அருவாள் போன்ற ஆயுதங்களை கொண்டு தாக்குவீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளவு பெரிய கோழைகளாக இருக்கீங்க?
எல்லாருமே வந்து காவல்துறையை கண்டிக்கிற மாதிரி இந்த கூலிப்படையை பற்றி ஒருத்தருமே பேசலை. இவ்வளோ பெரிய வெறிச்செயலை செஞ்ச அந்த கூலிப்படை என்னதான் நீங்கள் வீரன் சொல்லி சொல்லிக்கிட்டாலும், நாங்கள் ஐட்டக்காரன் சொல்லி பீத்திக்கிட்டாலும், இப்போ நீங்கள் தலைமறைவாக ஒளிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிற கோழைகள் தான்டா முட்டாள் பசங்களா. அந்த தாக்குதல் செய்யணும்னு சொல்லி அந்த கூலிப்படையை தூண்டி விட்ட அந்த இன்னார் எவன் தெரில, அவனாக இருந்தாலும் சரி, யாரோ ஒரு டாஸ்மார்க்கோட ஓனருங்கிற மாதிரி சொல்லப்படுது, ஆனால் முழு தகவல் இன்னும் வெளியில் வரல. அது எவனாக இருந்தாலும் சரி, அந்த கூலிப்படையை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள்லாம் பெரிய ஐட்டக்காரன், நாங்கள் செஞ்சுட்டோம்னு சொல்லி பெருமை பீத்தவே பீத்தாதீங்க. உங்களால் தனியாக நடந்து எங்கேயுமே போய் ஒரு வேலையை தனியாக செய்ய முடியாது. அவ்வளவு பயந்தாங்கோழிகை தான் நீங்கள். உங்களை மாதிரி ஒரு பயந்தாங்கோழிகை யாருமே கிடையாது. நாங்கள்லாம் தனியாக ஒரு வேலையை செய்வோம். ஏன்னா எங்களுக்கு எந்த விதமான பயமும் கிடையாது, குற்ற பின்னணி கிடையாது, குற்றங்கள் கிடையாது, யாரையும் வாழ்க்கையை அழிக்கணும்னு நினச்சது கிடையாது. நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள்லாம் வந்து கோழைகள் தான். இதை தாண்டி இந்த கூட்டத்தை வளர்த்தி விடுறதுக்குன்னு சொல்லி அதிகார வர்க்கம் ஒன்று செயல்பட்டு இருக்குது. இந்த கூட்டம், இந்த கூலிப்படையாக இருந்தாலும் சரி, கூலிப்படையை ஏவி விடுற சில பின்னால் இருக்கிற முதலாளிகளாக இருந்தாலும் சரி, இவங்களை வளர்த்தி விடுறதுக்குன்னு சொல்லி அதிகார வர்க்கமும் செயல்படுது. காவல்துறைன்னு சொல்லலை, காவல்துறையை தாண்டி அரசியல்வாதிகளாக கூட இருக்கலாம். காவல்துறைக்கு யாரெல்லாம் கூலிப்படை, யாரெல்லாம் கொலை செய்கிற அளவுக்கு போவாங்க, யாரெல்லாம் திருடுற அளவுக்கு போவாங்கங்கிற தகவலெல்லாம் தெரியாமல் இருக்குது அப்படின்னு மட்டும் யாருமே நம்பாதீங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நிச்சயமாக நல்ல காவல் காவல்துறை அதிகாரி ஒருத்தர் ஒருத்தனை பார்த்த உடனே இவன் குற்றவாளியா, இவன் குற்றம் செய்ய செய்கிற அளவுக்கு இவன் போவானா, அந்த அளவுக்கு பல பேரை ரொம்ப எளிமையாக குறைஞ்சபட்சம் ஒரு தொண்ணூறு சதவீதம் பேரையாவது கணிச்சிட முடியும் அல்லது கண்டுபிடிச்சிட முடியும். இப்போ நான் ஒரு யூடியூபரு, நான் ஒரு பத்து கண்டென்ட் பார்க்குறேன், ஏதாவது பேசணுங்கிறக்காக ஒரு பத்து கண்டென்ட் பார்க்குறேன், பத்தையுமே உட்காந்து பேசிட மாட்டேன். அதுலேருந்து ஃபில்ட்ரு பண்ணி ஒரு நான் இப்போ எது தேவையோ அதை பற்றி பேசுவோம், இப்போ எது மக்கள் அதிகமாக பரபரப்பாக பார்க்குறாங்களோ அதை பற்றி பேசுவோம், இல்லைன்னா இந்த விஷயத்தை தவிர்த்தரலாம் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை தவிர்த்து விட்டுருவோம். பார்த்தீங்களா? இப்படி தவிர்த்து விட்டு ஒரு ரெண்டு கண்டென்ட் தான் பேசுவோம். ஆனால் மீதி இருக்கிற எட்டு விஷயமும் எனக்கு தெரிஞ்சிருக்கும், என் நாலேஜுக்கு வந்திருக்கும். அதே போல் ஒரு குற்றவாளியை தேடி போகிற காவல்துறை ஒரு குற்றவாளியை ஒரு ரெண்டு பேரால விசாரிக்க மாட்டாங்க, கிட்டத்தட்ட பல பேரை விசாரிப்பாங்க. பல பேரோட குற்றப்பின்னணி என்னங்கிறது காவல்துறைக்கு தெரியும். யார் யார் என்னென்ன குற்றங்கள் செய்வாங்க அல்லது செய்ய தயாராக இருப்பாங்க அப்படிங்கிறத கணிக்கவே முடியும். இந்த நியூஸ் செவன் ரிப்போர்ட்டருக்கும் காவல்துறைக்கும் நடந்த அந்த தொலைபேசி உரையாடல் இருக்கு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப கவனிக்கத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா இவர் வந்து முதல் முறை நூறுக்கு நேரடியாக அழைச்சி பேசுகிறாரு. ரெண்டு நிமிடம் வெயிட்டிங்கில் இருந்து அதுக்கப்புறம் தான் போய் கால் ரீச் ஆகுது. அங்கே உங்கள் சம்மந்தப்பட்ட காவல் நிலையத்துக்கு நாங்கள் புகார் கொடுக்குறோம், அவங்க உங்களை அழைப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவராக அழைச்சி பேசுகிறாரு. பேசும்போது கூட ஒரு மெத்தனம் இருக்குது. அந்த காவல்துறை அதிகாரி பேசும்போது கூட ஒரு மெத்தனம் இருக்குது. சார் நான் அதுக்காக தான் சார் கூப்பிட்டேன்னு இவர் த ஒரு வார்த்தை சொல்லிடுறாரு. நீங்கள் எங்கேங்க கூப்பிட்டீங்க, நாங்கள் தாங்க உங்களை கூப்பிட்டோம். என்னமோ இவராக குற்றத்தை கண்டுபிடிச்ச மாதிரி, இந்த காவல்துறை அதிகாரியா குற்றத்தை கண்டுபிடிச்ச மாதிரி நீங்களா கூப்பிட்டீங்க, நாங்கள் தாங்க உங்களை கூப்பிட்டோங்கிற மாதிரி சொல்கிறாரு.
அடுத்த முறை அதே மாதிரி சார் தொடர்ந்து என்னை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்கன்னு சொல்லி இன்னொரு முறை அழைப்பு கொடுக்குறாரு. அழைப்பு கொடுக்கும்போது வாங்க, எங்கே இருக்கீங்க, நேரில் வந்து பெட்டிஷன் கொடுங்க. என்ன வண்டின்னு பார்த்தீங்களா? வண்டியில் நம்பர் பிளேட் இல்லை, நம்பர் பிளேட் இல்லைன்னா என்ன கலருன்னு பார்த்தீங்களா? வண்டி பேர் என்ன, ஆள் எப்படி இருக்காங்க, இந்தியக்காரனா தமிழ்காரனா? ஒரு இடத்துல நின்று மாட்டிட்டு இருக்கிறோம், உடனடியாக எனக்கு பாதுகாப்பு வேணும், நீங்கள் அங்கேயே இருங்க, நாங்கள் உடனே உங்கள் ஸ்பாட்டுக்கு வர்றோம், என்ன ஸ்பாட்டுன்னு சொல்லுங்கள், பொதுமக்கள் இருக்கிற இடமா இருங்க, இல்லைன்னா வீடுகள்லையே இருங்க, நாங்கள் வர்றோம் உங்களை தேடின்னு சொல்லி மட்டும் உடனடியாக ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்கு காவல்துறை அதிகாரி அந்த ஸ்பாட்டுக்கு விரையணுமா? நீங்கள் ஸ்டேஷன் வாங்க சார், வந்து பெட்டிஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அதிகாரி பேசணுமா? வண்டி நம்பர் என்ன? வண்டியில் நம்பர் இல்லைன்னு சொல்லிட்டாரு. என்ன வண்டி? வண்டி ஆர் ஒன் ஃபைவ், வண்டி ஆர் ஒன் ஃபைவ், ஆர் ஒன் ஃபைவ்னா யமகா. ஆமாம் ஆமாம் யமகா, யமகாங்கிறது பெரிய கண்டுபிடிப்பு. சரி, வண்டியோட கலர் என்ன? கலரெல்லாம் வச்சு எப்படி ட்ரேஸ் பண்ணுவீங்க சார்? நீங்கள் நேரில் உக்காந்து விசாரித்து அந்த விசாரணையை அந்த விசாரணையில் துப்பு கிடைக்கிறது வேற, சம்பவம் நடந்து முடிஞ்சிருச்சு அதுக்கப்புறம் போய் துப்பு துளக்கிறது வேற. ஆனால் சம்பவம் நடக்க காத்துட்டு இருக்குன்னு சொல்லி அவர் கணிச்சிருக்காரு. கணிச்சதுக்கப்புறமும் அதுவும் ஒரு நியூஸ் செவன் ரிப்போர்ட்டர்னு சொல்கிறாரு. சாதாரண மக்களாக இருந்தால் ஏதாவது கொஞ்சம் அசட்டுத்தனத்திலேயோ இல்லைன்னா ஒரு அச்சத்திலேயோ இல்லைன்னா கண்ணுக்கு த தப்பாக தெரிஞ்ச ஒரு விஷயத்தையோ ஒரு பொய் பேசியிருக்கலாம். ஒரு நியூஸ் செவன் ரிப்போர்ட்டர் வந்து ஏற்கனவே நடந்த பிரச்சனையும் மேற்கோள் காட்டுறாரு, இப்போ என்ன ஃபாலோ பண்ணுறாங்கிறதையும் மேற்கோள் காட்டுறாரு. இப்போ அது வீட்டுக்கு போய் விசாரிச்சிருக்காங்க, பக்கத்து கடையில் வந்து விசாரிச்சிருக்காங்க, இவ்வளவு டீட்டெயில் சொல்கிறாரு. ஒரு சீரியஸான பிரச்சனை மாதிரி இருக்குன்னு சொல்கிறாரு. அப்போதும் எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் ஒரு பாதுகாப்பு அம்சமும் இல்லை. நாலு மணி நேரம் போராடி இரவு ஒன்பது மணி வாக்கில் ஒரு பெட்ரோல் பங்கில், அதுவும் மக்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல மறுபடியும் ஒரு அழைப்பு வருது. சார் இப்போ வரைக்கும் என்னை தொடர்ந்து வந்துட்டு தான் இருந்தாங்க, பல்லடம் தாண்டியே போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க பேசிகிட்டு இருக்க டப்புன்னு ஒரு ஆறு கார் வந்து நின்று எல்லாரும் ஆயுதங்களோடு வரும்போது அந்த மனுஷன் கடைசியில் சொன்ன வார்த்தை, என் வாழ்க்கை முடிஞ்சுது சார், அவ்வளோதான் சார். அந்த ஃபோன்லேயே சொல்லுவார், என்ன வேணால் நடக்கலாம்னு சொல்லுவார். அப்படியே பேசிகிட்டு இருக்க பேசிகிட்டு இருக்க அந்த கூட்டம் வந்துடும், தாக்க வருவாங்க, என் வாழ்க்கை முடிஞ்சுது சார், அவ்வளோதான் சார்னு சொன்ன உடனே அந்த கான்வர்சேஷன் கேட்கும் போதே நம்மளுக்கு அந்த காட்சிகள் நம்மளுக்கு அப்படியே கண்ணு முன்னால் வந்து போகுது. ஆப்போசிட்டில் இருக்கிற காவல்துறை அதிகாரி என்ன சொல்கிறீங்க என்ன சொல்கிறீங்க கரெக்டாக சொல்லுங்கள் கரெக்டாக சொல்லுங்கள், ஃபோனில் என்ன சார் சொல்ல முடியும்? எல்லா காவல்துறை அதிகாரி நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள், அதிமுக ஆட்சி கடந்த ஐந்து ஆண்டுகள் ஆட்சியில் காவல்துறை மேலே வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி ஏற்பட்டுச்சு. எங்கன்னா சாத்தான்குளம் பிரச்சனையில் இரண்டு பேரை கூட்டிகிட்டு போய் காவல்துறையிலேயே வச்சு அடித்து துன்புறுத்தி கொலை செஞ்சாங்க இல்லையா, அப்போ வந்து ஒரு மிகப்பெரிய அதிருப்தி ஏற்பட்டுச்சு. அதே போல் ஸ்டெர்லைட் பிரச்சனையில் ஒரு பதிமூணு பேரை சுட்டு கொன்னப்பவும் இதே போல் ஒரு அதிருப்தி ஏற்பட்டுச்சு. என்னடா காவல்துறை அதிகாரிகள் இப்படியே இருக்கிறாங்கன்னு சொல்லி. பொள்ளாச்சியில் ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஒரு கூட்டு பாலியல் சம்பவம் நடந்திருக்கு, பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நியூஸ் வெளியே வந்த உடனே விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய காவல்துறை மெத்தன போக்கு காமிச்சது. அப்போது ஒரு அதிருப்தி ஏற்பட்டுச்சு. இப்போ சமீபத்தில் நடந்த இந்த சேவியர் வழக்காக இருக்கலாம், சேவியர் வழக்காக இருக்கலாம், அதற்கு முன்னால் பல்புடுங்கி பல்வீர் சிங்னு ஒருத்தர் இருந்தார் பாருங்க, அந்த வழக்காக இருக்கலாம். இப்படி எல்லாமே பார்க்கும்போது காவல்துறை மேலே பல்வேறு இடங்களில் பல்வேறு குணங்கள் நம்மளுக்கு ஒரு அதிருப்தி ஏ தொடர்ந்து ஏற்பட்டே இருக்குது பார்த்தீங்களா.
நீங்கள் இப்படி கற்பனை பண்ணி பாருங்கள், என்னடா எப்போ பார்த்தாலும் காவல்துறை பற்றி நெகட்டிவாகவே நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகுது, ஏன் பாசிட்டிவாக வரவே மாட்டேங்குது? ஒரு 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 விஷயத்தை வந்து சாதிச்சிட்டாங்க காவல்துறை, இந்த மாதிரி தவறு நடந்துட்டு இருக்க வேண்டிய இடத்துல இந்த மாதிரி ஒரு நல்லது நடந்துருச்சு காவல்துறையினால, காவல்துறை அதிகாரி செயல் ரொம்ப துரிதமாக செயல்பட்டு இத்தனை பேரை பாதுகாத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம் ஏதாவது ஒன்று உங்கள் நினைவில் இருக்கா அப்படின்னு மட்டும் யோசிச்சு ஒரு கமெண்ட் போடுங்க. எனக்கு ஒன்றுமே நினைவிலேயே இல்லை. அந்த மாதிரி காவல்துறை ரொம்ப துரிதமாக செயல்பட்டு இந்த சம்பவத்தை தடுத்துட்டாங்க, இப்படி இவ்வளோ பேர் மக்களை பாதுகாத்துட்டாங்க, ஒரு ரவுடி கும்பலை வந்து கைது பண்ணி ஒரு மிகப்பெரிய கொலை முயற்சியை தடுத்து நிறுத்திட்டாங்க. அந்த நியூஸ் எல்லாம் இருக்கலாம், மேபி இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வந்து பரவாமல் நெகட்டிவ் நியூஸ் மட்டும் ஏன் இவ்வளோ வை இவ்வளோ வைரல் ஆகுது? காவல்துறை பற்றி ஒரு சின்ன புள்ளி கிடைச்சாலே அதை பற்றி இவ்வளோ ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு என்ன காரணம்? ஏன்னா காவல்துறை வந்து மக்களை பாதுகாக்க வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க. அவங்க பாதுகாக்கிறதுங்கிற அவங்களுடைய கடமை. அந்த கடமையே அவங்க தவற விடும்போது அவங்க விமர்சனத்துக்கு உள்ளாகிறாங்க. அந்த விமர்சனத்துக்கு உள்ளாகவோ நம்மளுக்கு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. திமுக அரசாக இருந்தாலும் அரசுக்கு நம்ம வேலை செய்யலை, மக்களுக்கு தான் நம்ம வேலை செய்கிறோம் அப்படிங்கிற புரிதல் இங்கே பெரும்பாலான காவலர்களுக்கு இல்லையோன்னு தோணுது. நான் கல்லூரி படிப்பு முடித்த உடனே நான் முதல்ல போன பணியில் வந்து மட்டும் எனக்கு ஒரு இரண்டு காவல்துறை அதிகாரிகள் நண்பர்களாக ஆனாங்க. இப்போ தொடர்பில் இல்லை. அவங்க வந்து என்கிட்ட சொன்ன சில விஷயங்கள் இருக்குது. காவல்துறையில் வந்து மட்டும் எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கும், அந்த பணியில் எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கும், எந்நேரத்துக்கு கூப்பிட்டாலும் எந்திரிச்சு போகணும். அதுவும் ஒரு அதிகாரியாக இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய பணிச்சுமை வந்து ரொம்ப ஓவர்லோடாக. இப்போ சமீபத்தில் கூட ஒரு அதிகாரி பணிச்சுமையினால தற்கொலை பண்ணிக்கிட்டாருங்கிற செய்தி வந்தது. ஆனால் என்ன சுமைங்கிறது வெளியில் வரல, அதெல்லாம் எல்லாரும் மறந்துருப்போம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பணிச்சுமை அதிகமாகவே இருக்கும். அப்படியாப்பட்ட ஒரு வேலை தான் காவல் காவலர் வேலை அப்படிங்கிற மாதிரிலாம் அவருக்கு நிறைய ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் நிறையா ஷேர் பண்ணியிருக்காரு. காவல்துறை அதிகாரி நம்ம நண்பராக இருந்தோம் அப்படின்னா நண்பராக இருக்கிறதும் ஒரு பிரச்சனை தான். ஏன்னா நம்ம காவல்துறை அதிகாரி தோள் மேலே கை போட்டாலும் சரி நண்பன்னு சொல்லி, இல்லை காவல்துறை அதிகாரி நம்ம தோள் மேலே கை போட்டாலும் சரி நண்பன்னு சொல்லி, ரெண்டுமே யாருக்கு பிரச்சனை அப்படின்னா காவல்துறை அதிகாரி உடையில இல்லாத நபருக்கு தான் பிரச்சனை. நம்ம வந்து காவல்துறை அதிகாரி தோளில் கை போடுறோம் அப்படின்னா அது வந்து அவர் ஐஸ் வைக்கிறதுக்காக போடுறோம்னு மக்கள் நினச்சிக்குவாங்க. காவல்துறை அதிகாரி உடையில இருக்கக்கூடிய ஒருத்தர் நம்மளை நண்பர்னு நினச்சி நம்ம தோளில் கை போட்டாங்க அப்படின்னா அவர் நம்மளை விசாரிக்கிறாங்கன்னு நினச்சிக்குவாங்க. புரியுதுங்களா? சைக்கலாஜிக்கலாக எப்படி இங்கே போலீஸ் அப்படிங்கிற காவலர் அப்படிங்கிறவங்க ட்ரீட் பண்ணப்படுறாங்கன்னு சொல்லி. ஸோ அவங்களுடைய பர்சனலாக எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில தான் அவங்க இருப்பாங்க. அப்படியாப்பட்ட வேலையில் கடமையை கரெக்டாக செய்யணும்னு நினைக்கிற பல காவல்துறை அதிகாரிகள் மத்தியில் இது இவங்க மெத்தனமாக விட்டாங்களா, இல்லை இவங்களுக்கு என்ன பல ரூ ரூமரும் வருது, காவல்துறை அதிகாரியே கூலிப்படை ஒன்று வரப்போகுதுங்கிற தகவல் தெரிஞ்சு தான் இதில் வந்து அசால்ட் அலட்சியப்படுத்திட்டாங்கங்கிற மாதிரி ஒரு தகவலும் இருக்குது. அந்த மாதிரியான நோக்கத்துக்கு இருந்தாங்களா அப்படிங்கிறது தெரியல. அரசு இதில் செய்ய வேண்டிய வேலை ஒன்று இருக்குது.
தயவு செஞ்சு பொதுமக்களுக்கும் சிறைக்கு விசாரணைக்குன்னு சொல்லி அழைச்சிட்டு போகிற கைதிகளுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை காவலர்களால் ஏற்படுது அப்படின்னா விரைந்து நடவடிக்கை எடுங்க. இந்த பல்வீர் சிங் ஆள் போன்றவங்க, தூத்துக்குடி ஸ்டெர்லைட் துப்பாக்கிச்சூடு வழக்கில் காரணமான அந்த காவல்துறை அதிகாரிக்கு பதவி உயர்வு கொடுக்கறது, இந்த பல்வீர் சிங்குக்கு மறுபடியும் வந்து பணி நியமனம் கொடுக்கறது, இனி விட்டு அவரை வந்து நீங்கள் வேற இடத்துல கொண்டு போய் வச்சால வச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்த காவல்துறை அதிகாரி மேலே எந்த நடவடிக்கையும் துறை ரீதியான நடவடிக்கை கூட எடுக்காமல் இருப்பீங்க அப்படின்னா அப்புறம் பொதுமக்கள் எப்படி காவல்துறையை நம்புவான், அரசன் எப்படி நம்புவான்? பயங்கரமான கேள்விக்குள்ளாகுது. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் மிகப்பெரிய பிரச்சனையில் பொதுமக்களை கொண்டு போயோ அல்லது ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை தமிழ்நாட்டில் இருக்கா, குஜராத் மாதிரி, ஊபி மாதிரி, டெல்லி மாதிரி, வட மாவட்டங்கள் மா வட மாநிலங்கள் மாதிரி தமிழ்நாடு மாறிட்டு இருக்கா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அரசாங்கம் விரைந்து இந்த நடவடிக்கை, இந்த குற்றத்தை யார் செஞ்சாங்க, காவல்துறையே உடந்தையாக இருந்தாலும் அவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். ஏன்னா இதனால் நல்ல காவல்துறை அதிகாரிகளுக்கும் பிரச்சனை வரும், அவங்களும் இதனால் தலைகுனிவாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறோம். ஏன்னா எல்லாருமே கெட்டவங்களும் கிடையாது, எல்லாருமே நல்லவங்களும் கிடையாது. இந்த இடத்துல பதிவு பண்ணுறோம். அந்த ரிப்போர்ட்டரோட அந்த நாலு மணி நேரம் போராட்டம், கடைசியில் வந்து வெட்டும் போது அவர் பதறின பதட்டம், கோயம்புத்தூரில் தான் இப்போ அட்மிட் ஆகியிருக்காரு. இந்த இந்த கையை வந்து, அதாவது வெட்டுப்பட்ட இந்த கை இருக்குது பாருங்க, பார்த்தவர் சொன்னது, வெட்டுப்பட்ட இந்த கை தொங்குது. நமக்கு வந்து இப்போ இப்படி இதோட நின்றோம், ஆனால் இது வந்து இன்னி ஃப்ளட் ஆகி கீழே இப்படி தொங்குது. இங்கே வந்து மிகப்பெரிய வெட்டுக்காயம், பல இடங்களில் கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு இடங்களில் வெட்டிருக்கு. கழுத்து, தலை, உடம்புல பல இடங்களில் வெட்டிருக்கு, கால் எல்லா இடத்துலையும். அதுலேயும் குறிப்பாக இந்த இடது கையில் வந்து மிகப்பெரிய வெட்டு, கையை காப்பாற்ற முடியுமானே தெரியாத அளவுக்கு இருக்கிற மாதிரி சூழல் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் பூர்ண குணமடையணும்னு சொல்லி இந்த நேரத்தில் இறைவனை வேண்டிக்கிட வேற என்ன பண்ண முடியும்? வேற ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.